ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது போல் பழைய வந்து geometry box தான் வந்து ரீயூஸ் பண்ண போகிறோம். பழசானாலே வந்து நல்லா துரு பிடிச்சி நெளிஞ்சி இருக்கும். இதை தான் இதை மாதிரி இருக்க geometry box தான் ரீயூஸ் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட் ஐடியா பார்க்கலாமா? ஃபஸ்ட் ஐடியாக்காக இதை போல் வந்து ஒரு பழைய geometry box வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் வந்து பெயிண்ட் வந்து பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து வெளியே வந்து ஒரு லேஸ் க்ரீன் கலர் மாதிரி வந்து ஒரு பெயிண்ட் இருந்துச்சு, அதை வந்து பெயிண்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பெயிண்ட் வேணுனாலும் பண்ணிக்கலாம், இல்லை கலர் பேப்பர் வந்து ஒட்டி கூட கவர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து உள்ளே வந்து க்ரீன் கலர் பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து இதை போல் வந்து வயலட் கலர் லேஸ் வந்து வயலட் கலர் கொஞ்சம் டார்க்காக இல்லாமல் கொஞ்சம் லேஸாக இருக்கிற மாதிரி வயலட் கலரை வந்து வெளியே வந்து அந்த பாக்ஸுக்கு வெளியே வந்து பெயிண்ட் வந்து ஃபுல்லாக வந்து பண்ணி நல்லா ட்ரை ஆக விட்டணும். அதுக்கப்புறமா இதை போல் கொஞ்சம் மூடி வந்து எடுத்திருக்கேன். வாட்டர் பாட்டில் மூடி, அதுக்கப்புறம் பெயிண்ட் பாட்டில் மூடி, இல்லைன்னா வந்து தைலம் டப்பா இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நாலு ரோ, அதுக்கப்புறம் கீழேயுமே வந்து நாலு ரோவில் வந்து இதை போல் ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி வந்து ஒட்டி விட்டுறேன். நீங்கள் ஃபெவிபாண்ட் இல்லைனா வந்து ஃபெவிக்விக் வந்து யூஸ் பண்ணி ஒட்டக்குள்ளே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து ஒரு பவுல் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற எந்த பவுடர் வேணால் வந்து எடுத்துக்கலாம். அந்த பவுடரை கொஞ்சமாக எடுத்ததுக்கப்புறமா ஃபெவிகால் வந்து இதை போல் தீந்து போயிருந்தது. அந்த தீந்து போன பாட்டிலில் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஷேக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஷேக் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதில் இருக்க அந்த வாட்டர் மட்டும் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி இதை போல் வந்து ஊற்றி விட்டுறேன். ஃபெவிகால் வந்து கொஞ்சம் வந்து லேஸாக வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி யூஸ் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தோம்னா ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கணும். நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள், அதை மாதிரி கொஞ்சம் லிக்விடாக இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ நான் காட்டுற மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்க மாதிரி பண்ண பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் பவுட்ரு நல்லா லிக்விடாக ரொம்ப லிக்விடாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பவுட்ரு யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதை வந்து ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி அந்த குட்டி குட்டி மூடியில் வந்து இது போல் வந்து ஊற்றி விட்டுறேன். எல்லாத்துலேயுமே ஈக்குவலாக இருக்க மாதிரி ஒரு ஒரு மூடிலையும் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து அளவுக்கு வந்து ஊற்றி விட்டுறேன். அடுத்ததாக இதுக்கு கலரிங்காக வந்து ஃபுட் கலர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பெயிண்ட் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலர்ஸில் வந்து நீங்கள் வந்து பெயிண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு மூடியில் வந்து ப்ளூ கலர், அதுக்கப்புறம் ரெட் கலர், இது போல் வந்து இந்த வாட்டர் கலர்ஸில் இருக்க பெயிண்ட்டை தான் யூஸ் பண்ணுறேன். இதை வந்து மிக்ஸ் பண்ணி நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி அந்த கலர்லாம் வந்து நல்லா அந்த கலரும் அந்த பவுட்ரும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். இதே போல் வந்து எல்லா மூடியிலுமே வந்து இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி வந்து கலர்லாம் வந்து ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நல்லாவே வந்து காய விடணும். இது நல்லாவே வந்து காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி யூஸ் பண்ணி ப்ரெஷ் யூஸ் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து யூஸ் பண்ணுறப்ப ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதன் போல் வந்து வீட்டிலேயே வந்து இது போல் சிம்பிளாக வந்து வாட்டர் கலர்ஸ் வந்து பண்ணிடலாம். ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே கூட மூடி கூட வச்சுக்கலாம். அடுத்த ஐடியா வந்து பார்க்கலாமா? அடுத்த ஐடியாக்காக வந்து ஒரு geometry box, இதுவுமே வந்து கொஞ்சம் பழசான geometry box தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த geometry box வந்து அது ரெண்டும் வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கு. அதை வந்து இதை போல் வந்து சிசர் யூஸ் பண்ணி வளைச்சி இதை போல் ரெண்டாக வந்து பிரித்து எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து பெயிண்ட் வந்து பிங்க் கலரில் வந்து பண்ணிக்கிறேன். அப்புறமா வந்து கொஞ்சம் டிசைனுக்காக வந்து ப்ளூ கலர் பெயிண்ட் எடுத்து இது போல் ஹார்ட்டின் ஷேப்பில் வந்து டாட் வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இதை போல் நூல்லாம் தீர்ந்து போச்சுன்னா வேஸ்ட்டாக இது போல் த்ரெட் ரோல் வந்து இருக்கும். அதை வந்து ரெண்டாக வந்து ஒட்டிட்டதுக்கப்புறமா இதில் வந்து பெயிண்ட் வந்து பண்ணதுக்கப்புறம் ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி வந்து இந்த geometry box வந்து இதை போல் கீழே வந்து ஒட்டி விட்டதுக்கப்புறம் மேலேயுமே வந்து ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி வந்து ஒட்டிக்கிறேன். நீங்கள் க்ளூ கன் கூட யூஸ் பண்ணால் இன்னுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லை ஃபெவிக்யூக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து இதில் வந்து பெயிண்ட் வந்து இது போல் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். பெயிண்ட் இல்லைன்னா உங்கள்கிட்ட இருக்க கிளிப்பு, அதுக்கப்புறமா ஃபேன்சி திங்ஸ்லாம் கூட ஆர்கனைஸ் வந்து பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ இதில் வந்து மேலே வந்து கிளிப்பு, அதுக்கப்புறம் கீழே வந்து நெயில் பாலிஷ் எல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். அடுத்த ஐடியா வந்து பார்க்கலாமா? அடுத்த ஐடியாக்காக வந்து இது வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்தது geometry box. சரி இது உடைக்க வேணாம் அப்படின்ட்டு இதில் வந்து ஒரு பென்சில் பாக்ஸ் வந்து மேக் பண்ணலாம் அப்படின்ட்டு இதில் வந்து ஒயிட் கலர் வந்து பெயிண்ட் வந்து அடித்து விட்டுறேன். வாட்டர் கலர்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஒயிட் கலர் பெயிண்ட் நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறமா அதுக்கு மேலேயே வந்து இது போல் பேபி பிங்க் கலரில் வந்து பெயிண்ட் வந்து அடிச்சிட்டேன். இதுக்கு உள்ளாருமே வந்து அந்த பிங்க் கலர் பெயிண்ட் வந்து அப்படியே அடித்து விட்டுறேன். இந்த பிங்க் வந்து கொஞ்சம் ஒயிட்டும் அதுக்கப்புறமா பேபி பிங்க்கும் வந்து மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு கலரு. இந்த கலருமே வந்து அடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா டிசைனுக்காக வந்து இதை போல் ஸ்கெட்ச் யூஸ் பண்ணி பவு ஷேப்பில் வந்து ட்ராயிங் வந்து பண்ணி எடுத்துக்கிறேன். இதே போலவே அங்கங்கே வந்து இந்த பவு இருக்க மாதிரி இதே போல் ட்ராயிங் வந்து பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து டிசைன் வந்து பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், சிம்பிளாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு இப்படியே வந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நடுவில் மட்டும் குட்டி குட்டியாக ஒயிட் கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணி வந்து டாட் வந்து வச்சு விட்டுறேன். அவ்வளோதான். நான் இதில் வந்து ஸ்கெட்ச் வந்து போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பென்சில் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் அப்படியே பெயிண்ட் அடித்து கொஞ்சம் டிசைன் மட்டும்தான் பண்ணுற வேலை இருக்குது. அவ்வளோதான். அதான் நெக்ஸ்ட் ஐடியா வந்து பார்க்கலாமா? அடுத்த ஐடியாக்காக வந்து இது வந்து கொஞ்சம் வந்து நெளிஞ்சு போயிருந்தது இந்த geometry box. இதில் பெயிண்ட் வந்து அடிக்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக வந்து Black colour colour paper use பண்ணி வெளியேயும் வந்து உள்ளேயும் வந்து ஒட்டிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு க்ரீன் கலர் பெயிண்ட் எடுத்து அவுட்லைன் மாதிரி வந்து பெயிண்ட் அடித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கார்ட்போர்டை குட்டி குட்டியாக வந்து த்ரீ பீஸ் வந்து கட் பண்ணி அதுலேயுமே Black colour வந்து கலர் பேப்பர் கவர் பண்ணதுக்கப்புறமா இந்த geometry பாக்ஸை நாலாக இதே போல் வந்து டிவைட் பண்ணி வந்து ஒட்டி விட்டுறேன் ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி. அதுக்கப்புறமா இது வந்து கொஞ்சம் ப்ளைனாக இருக்க மாதிரி இருந்தது. அதனால் வந்து பிங்க் கலர் பெயிண்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் டிசைனுக்காக இதை போல் வந்து டாட் டாட்டாக வந்து ஹார்ட்டின் ஷேப்பில் வந்து வச்சு விட்டுறேன்.
இதே மாதிரி இந்த பாக்ஸுக்கு வெளியும் வந்து டிசைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ளேயுமே இதே போல் வந்து குட்டி குட்டியாக வந்து டாட் வந்து வச்சுக்கிறேன். அதில் தான் ஒரு சிம்பிளான வந்து குட்டியான வந்து ஒரு ஆர்கனைசர் வந்து மேக் பண்ணிடலாம் அந்த geometry box. இதில் வந்து இயரிங்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இதில் வந்து குட்டி குட்டியான வந்து பீட்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இதே போல் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கக்குள்ள அங்கங்கே வந்து கலையாமல் இருக்கும். அவ்வளோதான். இந்த ஐடியாவில் வந்து உங்களுக்கு எந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சின்னு வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரீயூஸ் கிராஃப்ட் ஐடியாவில் பார்க்கலாம். பாய்.